Agathiyar வாழ்ந்ததா சொல்லப்படுகிற காலகட்டத்திற்கு பிறகு கிமு இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறுக்குள் இடைப்பட்ட காலத்துல குமரிக்கண்டம் அப்படிங்கிற தமிழர்கள் வாழ்ந்த நிலப்பகுதி கடல் சீற்றத்தால அழிக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் சிலப்பதிகாரத்திலையும் கலித்தொகையிலையும் பாடல்களா இருக்கு. தமிழர்கள் இதை வந்து குமரி கண்டம்னு சொல்றாங்க. ஆனா வரலாற்று ஆய்வாளர்கள் அதை லெமூரியா கண்டம்னு சொல்றாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிறத வரலாற்று ஆய்வாளர்கள் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு மிக முக்கியமான ஆதாரம் agathiyar வாழ்ந்த காலத்துல இருந்த நபர்கள் பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கிய பாடல்கள்ல இருக்கு. அந்த முதல் தமிழ் சங்கத்துல யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானும் அவருடைய மகனான முருகவேல், முடி நாகரையர் அப்படிங்கிற ஒரு புலவர், அது மட்டும் இல்லாம நிதியின் கிழவன் அப்படிங்கிற அந்த புலவர் உட்பட மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் முதல் தமிழ் சங்கத்துல இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவபெருமானும் முருகவேலும் தமிழர்கள் கடவுளா நினைச்சு வணங்கிட்டு வர்றத நம்ம கண்கூடா பாக்குறோம். சிவபெருமானை பத்தியும் முருகவேல் பத்தியும் நிறைய சங்க இலக்கிய பாடல்கள்ல குறிப்புகள் இருக்கு. அதை பத்தி இன்னொரு காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம்.